கௌரவ சபாநாயகர் அவர்களிடம் இருந்த அனுமதி. மலையகத்தின் பதுளை மாவட்டத்திலிருந்து வந்த முதல் மலையக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் பெண்மணி என்ற ரீதியிலே நான் மிகவும் சந்தோஷம் அடைவதோடு என்னை அனுப்பின பதுளை மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து மக்களின் ஆதரவையும் அதே போல முழு நாட்டினதும் அன்பையும் ஆதரவையும் பெற்றவள் என்ற ரீதியிலும் இந்த இடத்திலே இந்த பாராளுமன்றத்திலே என்னை அனுப்பின என்னுடைய சமூகத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இதற்கு காரணமாக இருந்த தேசிய மக்கள் சக்திக்கு என்னுடைய முதற்க நன்றிகள். காரணம், தேசிய மக்கள் சக்தியானது இந்த பாராளுமன்ற தேர்தலிலே முழு நாட்டினதும் மக்களுடைய ஆதரவை பெற்றதற்கு காரணம் அந்த மக்களை, அந்த மக்களுடைய சமூகத்தில் இருக்கிற மக்களுடைய உண்மையான பிரதிநிதிகளை தெரிவு செய்ததின் விளைவுதான். பிரதிநிதிகளின் தெரிவில் தான் தேசிய மக்கள் சக்தியினுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் என்று சொல்லலாம். வடக்கையும் கிழக்கையும் தெற்கு மேற்கு எல்லா இடங்களிலும் எல்லா மக்களையும் சுதந்திரித்துக் கொள்வதற்கு சிறந்த தேர்வு மலையக மக்களை எடுத்துக்கொண்டால் மலையக மக்களுடைய மலையகத்தின் பிரச்சனைகளை அறிந்த மலையகத்தின் பிரதிநிதிகளை தேசிய மக்கள் தெரிவு செய்தது. அதே போல அங்கவினர்களை எடுத்துக்கொண்டால் அங்கவினர்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக அங்கவினரில் ஒருத்தரை தெரிவு செய்தது. அப்படி ஒவ்வொரு சமூகத்திலும் அந்தந்த சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற உண்மையான பிரதிநிதிகளை தெரிவு செய்ததன் விளைவு தேசிய மக்கள் சக்தியினுடைய வெற்றிக்கு அடித்தளம் இட்டது என்று சொல்லலாம். அதே போல விசேடமாக மலையக மக்களுடைய பிரதிநிதியாக என்னை இந்த இடத்திலே அனுப்பின எனது சமூகத்தை எடுத்துக்கொண்டால் 201 வருட கால இந்தியாவிலிருந்து கூலிப்படையாக இந்நாட்டிற்கு வரவழைக்கப்பட்ட எங்களுடைய சமூகமானது எங்களுடைய தேசிய அரசியலிலே 75 வருட அரசியல் வாழ்க்கையிலும் இன்று வரைக்கும் தங்களுடைய குறிப்பிட்ட ஒரு பிரச்சனைகளை குறிப்பிட்ட அன்றிலிருந்து இன்று வரைக்கும் கூறி வருகிற குறிப்பிட்ட பிரச்சனைகளுக்கு இன்று வரைக்கும் நிரந்தரமான நிலையான தீர்வுகள் வழங்கப்படாமல் தற்காலிகமாக ஏமாற்று வித்தைக்காரர்கள் போல ஏமாற்றப்பட்ட சில தீர்வுகளை மாத்திரம் கொடுத்து இன்று வரைக்கும் சொல்லப்படுகின்ற சில பிரச்சனைகள் இன்றுக்கும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. அதற்கு தீர்வாக தான் மலையக மக்களுடைய பிரதிநிதியாக மலையக மக்களுடைய வேதனைகளையும் கஷ்டங்களையும் அறிந்தவள் என்ற ரீதியிலே அந்த மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு விழிப்பை ஏற்படுத்தி அந்த மக்களை வாழ்விற்கு வாழ்வாதாரத்திற்கு ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டும் என்ற நோக்குடன் தேசிய மக்கள் சக்தியானது என்னை இந்த இடத்திற்கு வரவழைத்திருக்கிறது. விசேடமாக சொல்லுவோம் என்று சொன்னால் மலையக மக்களுடைய பிரச்சனைகளை தேசிய மக்கள் சக்தியானது தங்களுடைய ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே நன்கு அறிந்து, தேடி அறிந்து, விசேடமாக மலையக மக்களுடைய காணி பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, அதே போல ஊதிய பிரச்சனை, சுகாதாரம், கல்வி என்ற பிரதான பிரச்சனைகளுக்கு தீர்வாக எங்களுடைய ஆட்சிக்கு நாங்கள் வருவதற்கு முன்பு, இந்த வருடம் நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி எட்டன் பிரகடனம் மூலமாக இதற்கான எல்லா தீர்வினையும் தெளிவாக மலையக மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தி முன்வைத்தது என்று சொல்லலாம். அதன் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியானது நாங்கள் காணி உரிமையை எடுத்துக்கொண்டால் காணி பிரச்சனை இன்றையும் பேசு பொருளாக காணப்படுகிறது. அதே போல வீட்டு பிரச்சனை. இதற்கெல்லாம் காரணம் அன்று எங்களுடைய ஜனாதிபதியின் உரையிலே கிராமிய வறுமையை ஒழிப்பதென்ற ரீதியில், அதே போல மலையக மக்களுடைய வறுமையும், இந்த வறுமைக்கு எல்லாவற்றுக்கும் காரணமாக அமைவதும் இந்த நான் சொன்ன இந்த பிரதான பிரச்சனைகளாக ஊதிய பிரச்சனை, அதே போல வீட்டு பிரச்சனை, அதே போல காணி பிரச்சனை ஆகிய இந்த பிரச்சனைகளுக்கும் இன்று எங்களுடைய ஜனாதிபதி அன்று உரையிலே சொன்னது போல வறுமை ஒழிப்பு கிராமிய புறங்களிலும் மலையகத்திலும் வறுமை ஒழிப்பு என்பதை முன்வைத்து இதன் அடிப்படையில் எங்களுடைய இந்த தீர்வுகளுக்கு விசேடமாக காணி உரிமை குறித்து இப்பொழுதும் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதற்கான சிறந்த தீர்வினை படிப்படியான இந்த காலப்பகுதிகளிலே தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கான வழிவகைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வீட்டு திட்டமும் அதே போல தற்காலிகமான வீட்டு திட்டங்கள் அல்ல, உரித்துடைய காணி உரிமையோடு கூடிய வீட்டு உரிமையும் வழங்கப்படுவதோடு விசேடமாக மலையக மக்களிடையே காணப்படுகிற பிரதான பிரச்சனை தான் அவர்கள் அங்கீகாரம் என்பது மலையக பிரச்சனை மக்களுடைய பிரதான பிரச்சனையாக காணப்படுகிறது. அவர்கள் மலையக தமிழர்கள் என்ற அடையாளத்தோடு அவர்களும் இலங்கையர் என்ற ரீதியிலே இவ்வளவு காலமாக தோட்டப்புறத்தவர்கள், தோட்ட தமிழர், மலையக தமிழர்கள், மலையக தோட்ட தொழிலாளிகள், மலையக தோட்ட தொழிலாளர்கள் என்ற ரீதியில் சில கிடைக்க வேண்டிய நன்மைகள், சலுகைகள் சிலது பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமை மாறி மலையக தமிழர்கள் என்ற அடையாளத்தோடு நாங்களும் இலங்கையர் என்ற ரீதியிலே தேசிய நீரோட்டத்தோடு இணைந்து எங்களுடைய கல்வியிலும் எங்களுடைய சுகாதாரத்திலும் எங்களுடைய விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும் அனைத்து துறைகளிலும் எங்களுடைய பிள்ளைகளும் எங்களுடைய சமூகமும் ஒன்றோடு ஒன்று முட்டி மோதி முன்வரவும் அதே போல அவங்களுடைய அபிவிருத்திகளை பெற்றுக்கொள்வதற்கான வேலை திட்டங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக் கொடுப்பதற்கான உறுதித்தை பெற்றுக் கொடுப்பதோடு விசேடமாக கல்வியை எடுத்துக்கொண்டால் இன்றும் மலையக கல்வியானது தோட்டப்புற பாடசாலைகள் என்ற ரீதியிலே பின்தள்ளப்பட்டிருக்கிறது. இதற்கு இதனை மாற்றுவதற்காக தேசிய மக்கள் சக்தியினுடைய கொள்கை பிரகடனத்திலும் அதற்கான வேலை திட்டங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு எல்லாவற்றுக்குமான தீர்வை தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தில் வெளியிடப்பட்டதோடு 2 அல்லது 3 கிலோமீட்டருக்குள்ளாகவும் அதே போ எல்லா விதமான சலுகைகளை கொண்ட பாடசாலைகள் இன்று வரைக்கும் தேர்வில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்து தேசிய மக்கள் சக்தியினுடைய அளவிலே சொல்லப்படுகின்ற வீட்டு பிரச்சனை, அதே போல காணி பிரச்சனை, அதே போல சுகாதாரம், இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை வழங்குவது ஊர்ஜிதமாகின்றது.
You have one more minute.
அதே போல விசேஷமாக இக்காலகட்டத்திலே மலையக பகுதியிலே காணப்படுகிற மண் சரிவு அபாயத்தினாலே பாதிக்கப்பட்டு, நாங்கள் சொல்லப்போனால் எங்களுடைய பதுளை டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கொண்டாலும் பதுளை மாவட்டத்திலே மண் சரிவினாலே பாதிக்கப்பட்ட 2 வருடத்துக்கு அண்மித்த காலப்பகுதி வரைக்கும் மண் சரிவினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு இன்று வரைக்கும் வீடுகள் கட்டி கொடுக்கப்படாமல் இருந்த போதும் எங்களுடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு, தேசிய மக்களுடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு அந்த வேலை திட்டங்களை நாங்கள் துரிதப்படுத்திருக்கிறதை நாங்கள் காணலாம். துரிதப்படுத்தி அந்த வேலை திட்டங்கள் அதே போல மலையக மக்களுடைய நலனுக்காக இந்த வேலை திட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல விசேடமாக மலையக மக்களுடைய மக்களின் பெண்களுடைய ஆட்சி, பெண்களை எடுத்துக்கொண்டால் மிகவுமே வேதனைக்குட்பட்ட, அதே போல மிகவும் பின்தள்ளப்பட்ட, பொருளாதாரத்திலே அதிகமாக பங்களிப்பு செய்கின்ற மலையக பெண்கள் பின்தள்ளப்பட்ட ரீதியாகத்தான் இன்று பார்க்கப்படுகின்றார்கள். அவர்களுடைய சுகாதார வசதிகள் விசேடமாக அவர்கள் தொழில் செய்யும் இடங்களிலே, தோட்டப்புறங்களிலே தொழில் செய்யும் இடங்களிலே மலசல கூடங்களோ எந்த விதமான வசதிகளும் இல்லாதபடிக்கு அவர்கள் மிகவும் புறக்கணிக்கப்பட்டு பின்தாங்கப்பட்ட நிலைகள் இருக்கின்றது. இவற்றுக்கான தீர்வாக எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய வேலை திட்டங்களிலே அவற்றுக்கும் எங்களுக்கு தீர்வினை வழங்கப்பட்டிருக்கு.
Honorable member, your time is up.
விசேடமாக இவை எல்லாவற்றுக்கும் மேலாக மலையக மக்களை பொறுத்தளவிலே மலையக மக்களும் தேசிய நீரோட்டத்தோடு இணைந்து எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்கின்ற இத்தனை 76 வருட கால ஆட்சியாளர்கள் இன்று வரைக்கும் மலையக மக்களுக்கு பெற்றுக் கொடுக்காத அநேக மலையக அரசியல்வாதிகளாக மலையக மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கப்படாத பல காரியங்களை தேசிய மக்கள் சக்தியினுடைய மலையக பிரதிநிதி என்ற ரீதியிலே அவர்களுடைய பங்கை நிறைவேற்றி அவர்களுக்கான கிடைக்க வேண்டிய எல்லா உரிமைகளையும் பெற்றுக் கொடுப்போம் என்பதும் உறுதிப்படுவதோடு, விசேடமாக இன்று இருக்கிற ஆளும் கட்சியாக இருக்கட்டும், அதே போல எதிர்கட்சியாக இருக்கட்டும், எல்லா மக்களிடத்திலும் எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரே விடயம், நாங்கள் இங்கிருந்து நாட்டின் எங்கள் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்தவர்களாக எங்களுடைய பங்கினை நிறைவேற்ற வேண்டும் என்பதே எல்லா மக்களுடைய ஒரே அவாவாய் இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய உலக நாடுகளுக்கு, உலகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு நல்ல நாட்டை நாங்கள் முன்னிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்கள் மக்களுடைய ஒரே அவாவாய் இருக்கிறபடினாலே இந்த 10வது பாராளுமன்றத்தில் வீற்றிருக்கிற நாங்கள் எங்களுடைய கடமைகளையும் அதே போல பொறுப்பினையும் சரியாக நிறைவேற்றி மக்கள் எதிர்பார்க்கின்ற நாட்டை கட்டியெழுப்பும் பணியிலே நாங்கள் எல்லா ஆளும் கட்சி எதிர்கட்சி என்று பாராமல் நாங்கள் அனைவரும் இணைந்து கொள்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.
Honorable member, your time is up.
நன்றி.